வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் அருளாசியோடு 2025 ஐப்பசி மாதத்தில் மகர ராசிக்கு எந்த பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, மகர ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் அதிசாரம் பெற்ற குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். இந்த மாதம் அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். முதல்ல உங்களுடைய ஹெல்த்து அதாவது உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதில் சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு இது இருக்கும். இதுக்கு உண்டான மாதிரி உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நெறிமுறைகளை கொஞ்சம் வரிசைப்படுத்திட்டிங்கன்னா பரவாயில்ல. முடிந்தவரை வெந்நீர் குடிப்பது அவசியம். அடுத்ததாக வருமானம் வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் சிறப்பாக வரும். வேலை ஆட்கள் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். புத்திர வகையில் சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. குலதெய்வம் தெய்வ அனுகூலங்கள் சிறப்பாக இருக்கும். தாயார் வகையில் நல்ல அனுகூலம் அப்படிங்கிறது இருக்கும். வீடு, வாகனம் இவைகள்லாம் முதல் ஆரம்பத்தில், அதாவது மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணும். ஆனால் அதுக்கப்புறமா சுகமே சுமையாக, சுமையே சுகமாக, ஒரு அற்புதமாக போயிடும். உறவுகள் சுகமாகும். ஏன்னா உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் பாவகம், தாயை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் பாவகம், வீட்டை குறிக்கக்கூடிய இடம், வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் பாவகம். ஆக இந்த நிலை முதல்ல ஒரு 10 நாளைக்கு தான் கொஞ்சம் சோர்வாக இருக்கும். அதன் பிறகு அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம், பணவரவு, தனவரவு போதிய அளவு வரும். பணமெல்லாம் எவ்வளோ வந்தாலும் போதாதுங்க அப்படிங்கிறது இல்லை. தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு தனவரவு பணவரவுகள்லாம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் திருமணமாகாதவர்களுக்கு, இளம் காளையர்களுக்கு அல்லது முதிர்ந்த காளையர்களுக்கு, வயது முதிர்ந்த காளையர்கள், வயது முதிர்ந்த கன்னியர்கள், முதிர்கன்னிகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிசாரம் பெற்ற குரு உச்சத்திலிருந்து பார்வை செய்கிறார். திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைக்கிறதுக்கு அதுக்குன்னு தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு கை கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு அற்புதமாக ஒரு அருமையான திருமண வாய்ப்பு, பிள்ளை பேறு, புத்திர பாக்கியம் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் சரியாக இந்த மாத வக்ரமாக, அதாவது குரு வக்ரமாகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை, வாய்ப்புகளை கொடுப்பார். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். மறுபடியும் மறுபடியும் இந்த மகர ராசிக்கு சொல்கிறது என்னென்னா, வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. முடிந்தவரை இனிமையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பொதுவாகவே இப்போ நம்ம பேசுவது கற்றுக்கொண்டே இருக்கணும். மற்றவர்களை பார்த்து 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 பேச பழகிக்கணும். பழக பழகத்தான் இனிமை. ஆக பழக பழகத்தான் நமக்கு ஏன்னா நடிக்க தெரியணும். எதிர்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி நடிக்கிறார்கள் என்று முடிந்தவரை வேறு வழியே கிடையாது. இந்த உலகம் இப்போது ராகுவின் பிடிக்குள், படோடபம் நிறைந்த ராகுவின் பிடிக்குள் இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு இருக்கார். வாய் வார்த்தைகளில் விஷமாக விஷமத்தை கக்கினீர்கள் என்றால் காரியம் கெட்டு போயிடும். கொஞ்சம் யோசித்து எதுவாக இருந்தாலும் இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிடம் நாம் இது பேசுனா இது வருமா அப்படிங்கிறத யோசித்து பதில் சொன்னோம்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. வாராகியம்மனுக்கு மஞ்சள் கொம்பு மாலை போடுங்க. வாராகியம்மனுக்கு மஞ்சள் கொம்பு மாலை போடலாம். அதே போல் மாலை அவர் யார் இந்த மகர ராசிக்காரங்களோ அவங்க கையால் கட்டி போடணும். 108 மாலை, 108 மஞ்சள் கொம்பு. அதே போல் மஞ்சத்தூள் அபிஷேகம் இதெல்லாம் செய்யணும். செய்தீங்கன்னா உங்களுக்கு மங்களகரமான காரியங்கள் சிறப்பாக நடக்கும். முடிந்தவரை சங்கடகர சதுர்த்தி அன்று பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. அதுவும் ஒரு நற்பலன்களை கொடுக்கும். சங்கடங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படாத வண்ணம் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.